Madurai மக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். Welcome to Hari Om channel. இன்றைக்கி நம்ம இந்த ஹவுஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை பொதும்புல தாங்க அமைஞ்சிருக்கு. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இதுதாங்க நம்ம ஹவுஸோட போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் நல்லா உங்களுக்கு நீளமாக கொடுத்துருக்காங்க. It's a closed போர்ட்டிகோங்க. இந்த வீடு வந்து எங்கே இருக்குன்னா பொதும்பு லொக்கேஷனில் தாங்க அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. இந்த வீடு ஓவராலாக 3.25 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. அதாவது 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த வீட்டில் ப்ராப்பரான ட்ரைனேஜ் வசதி, government bus stop, CCTV camera இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அமைஞ்சிருக்குங்க. நம்ம தலைவாசல் கதவு இரும்பு கேட்டோட ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இதுதாங்க நம்மளுடைய ஹால். ஹால் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஒரு மேசிவான ஹாலாக கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் பாருங்களேன், சும்மா அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்லேருந்து, டிவி யூனிட்லேருந்து, தனியாக உங்களுக்கு கபோர்ட் யூனிட்லேருந்து பூஜா யூனிட் வரைக்கும் தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட இன்டீரியர் ஒர்க் எல்லாமே வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. நீங்கள் எப்படி டெக்கரேட் பண்ணாலுமே இது அழகாக இருக்கும். இதுதாங்க நம்மளுடைய மாடுலர் கிச்சன். ஸோ கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்ல ஒரு காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. காற்றோட வசதிக்கு உங்களுக்கு வந்து ஜன்னல் ஃபெசிலிட்டி அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. லைக் நீங்கள் எந்த பொருளுமே கீழே வைக்கணும்னு கிடையாது. நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலுமே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. லுக் that வந்து மெஸ்ஸியாக இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே ஆர்கனைஸ்டாக உங்களுக்கு வந்து இருக்குங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொரு பொருளுமே நல்ல குவாலிட்டியான பொருளை வச்சு தாங்க பண்ணியிருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 2 பெட்ரூம். ஸோ இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து தனியாக உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ வெளிச்சம் பாருங்களேன், வெளிச்சத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜன்னல் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் பெட்ரூம்லேயே உங்களுக்கு சின்னதாக ஒரு டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி நல்லாவே வந்து வச்சுக்கலாம். இதுதாங்க நம்மளுடைய பாத்ரூம். அட்டாச்சு பாத்ரூம் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. லைக் இதே மாதிரி தாங்க நம்மளோட செகண்ட் பெட்ரூமும் இருக்குது. ஃபர்ஸ்ட் பெட்ரூமில் உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறதுக்காக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் உங்களுக்கு வந்து வால் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதே செகண்ட் பெட்ரூமில் உங்களுக்கு வந்து லைட் எல்லோ கலரில் உங்களுக்கு வால் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. லைக் ஆரஞ்சு ஷேடில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டீரியரில் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூமுக்கு என்ன ப்ரையாரிட்டி கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் செகண்ட் பெட்ரூமுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு Indian type attached bathroom facility வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளோட இந்த ஹவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மதுரைக்கே ப்ரைம் லொக்கேஷனான பொதுமுல தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இருக்கிற டைமில் பொதுமுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விலை வந்து நாளுக்கு நாள் ஏறிட்டே இருக்குங்க. பொதுமுல இந்த மாதிரி ஒரு வீடு வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் உங்களுக்கு பொதும்பு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, ரேடியன்ஸ் சினிமா, சாய்பாபா கோவில், சிவன் கோவில், government school, Maharishi school, hospital, banking, department stores இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் ஓவராலாக 56 லட்சங்க. ஸோ இந்த ப்ரைஸ் முற்றிலும் உங்களுக்கு நெகோஷியேட்டபிள் தான். ஸோ கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கோங்க. அது மட்டும் இல்லை, கீழே போர்ட்டிகோலே உங்களுக்கு ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாலுமே ஆக்டிவாக இருக்காங்க. அதுவும் குறிப்பாக www.hariom1979ங்கிற வெப்சைட் பேஜும் நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். வெறும் 56 லட்சத்தில் இந்த மாதிரி வீடு வேணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. நாங்கள் இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீட்டில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.